ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள். நம் விசுவாசிகள் எல்லாருக்கும் பிரியமானது என்னன்னா ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள். நம்ம தேவனிடத்துல ஆசைப்பட்டு கேட்கறது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எனக்கும் வேணும். ஆபிரகாம் எப்படி தேவன் ஆசீர்வதித்தாரோ அதே போல எனக்கும் வேணும். ஆம், நிச்சயமாகவே கர்த்தர் தருவார் பிரியமானவர்களே. அந்த ஆசீர்வாதங்கள், ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதங்கள் அவர் எப்படி பெற்றுக்கொண்டார் என்று கொஞ்ச நேரம் நாம் தியானிப்போம். அதே போல நாமும் இருக்கும்போது நிச்சயமாக ஆபிரகாமினுடைய அந்த எல்லா விதமான அவருடைய நற்குணங்கள், அவருடைய விசுவாசம், தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு, தேவனுக்கு கீழ்ப்படிதல், தன் சகோதர சிநேகம், இவை எல்லாவற்றிலும் தேவனுக்கு பிரியமாய் நடந்ததுனால தான் ஆபிரகாமினுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்படியாய் அவர் சொல்றார், உனக்குள் இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களும் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்னு சொல்றார். அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. எப்போ பிரியமானவர்களே, ஆபிரகாம் தனி ஒருவனா இருக்கும்போது தேவன் அழைப்பை அவன் ஏற்றுக்கொண்டான். ஆம், எப்படி? தன் சொந்த தேசத்தை விட்டு, சொந்த குடும்பத்தை விட்டு, சொந்த ஜனங்களை விட்டு அவன் பிரிந்து தேவனுடைய அழைப்பின்படி தேவன் சொல்ற இடத்துக்கு வர்றான். அது மாத்திரம் இல்லை, அங்க தேவன் அப்படி கூப்பிட்டு வந்த உடனே கர்த்தர் உண்மையில் அவனை ஆசீர்வதிக்கிறார். சும்மா அவன் தனியா வரல, ஜனங்களோடும் அவன் சம்பத்துகளோடும் தன்னுடைய சகோதரனோடும் வருகிறான். லோத்துன்னு ஒரு சகோதரனை கூட்டிட்டு வரான். இவங்க நல்ல ஆசீர்வாதமா இருக்கும்போது லோத்து, அதாவது இடங்கொள்ளாமல் போகும் கர்த்தர் அவனை எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா, ஒரு சம பூமியில தான் கூடாரம் போட்டு தான் அவங்க தங்கி இருக்கிறாங்க. ஆனா அந்த பூமி தாங்க முடியாதபடி ஆடு மாடுகள் செல்வம் பெருகிற்று, அவனுடைய சம்பத்து பெருகிற்று. அப்ப கூட ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் சண்டை வரல. ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் அவனுடைய கால்நடை மேய்ப்பர்களுக்கும் லோத்தினுடைய அந்த வேலைக்காரவங்களுக்கும் சண்டை வருது. அப்போ ஆபிரகாம் வந்து நான் தானே உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு லோத்து கூட சண்டை போடல. அப்போ அவர் சொல்கிறாரு, அப்பா இடங்கொள்ளாமல் போயிடுச்சுப்பா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே ஒன்றா குடியிருக்க முடியல, பரவாயில்ல, நீ வந்து தனியாக போ, ஆனால் நீ உனக்கு எந்த இடத்துக்கு நீ போகணுமோ அந்த இடத்துக்கு நீ போ. நீ வலது பக்கம் போனேன்னா நான் இடது பக்கத்துக்கு போகிறேன், நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன். என்ன ஒரு அன்பு பாருங்கள் பெரியமானவர்களே, என்ன ஒரு விட்டு கொடுத்தல் பாருங்கள். அவர் கூட்டிகிட்டு வந்ததுனால தான் தம்பிக்கு ஆசீர்வாதம். ஆனால் அந்த தம்பியை விட்டு கொடுக்காதபடி விட்டு கொடுத்து நீ வச்சுக்கோ, நீ எந்த பக்கம் போறியோ போ. என்ன ஒரு அன்பு.
அவர் நீர்ப்பாய்ச்சலான ஒரு நல்ல செழிப்பான தேசத்துக்கு போயிடுறார், விட்டு கொடுத்துட்றார். அதற்கு தேவன் கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுமா? அவன் வலது புறம் போனா இடது புறம் போறேன்னு ஒரு பக்கம் நீ போப்பான்னு சொன்னதுக்கு தேவன் சொல்றாரு, ஆபிரகாமே நீ இடது பக்கம் உன் கண்களால் கண்களை ஏறெடுத்து பார், வலது புறம் இடது புறம் கிழக்கு மேற்கு 4 திசைகளிலும் நீ கண் பார்க்கிற பூமியெல்லாம் உனக்கு நான் சொந்தமா தரேன்றார். எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்க ஆண்டவரே. இன்ஸ்டன்டா கொடுக்குறாரு அவருக்கு கிஃப்ட், ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங்ஸ். இது போல நம்மளும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்மளும் பெற்றுக்கொள்ளணும்னா சகோதர சிநேகத்தில் நிச்சயமாக ஆபிரகாமை போல் நிலைத்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நிலைத்திருப்போமான்னு நமக்கு தெரியல. விட்டு கொடுத்து போறது. அது மாத்திரம் இல்லை, அவன் போன இடத்துல எதிரி வந்து அவனை சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க, அவனுடைய சொத்து அவனுடைய ஜனங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே, அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே 300 பேருக்கு ஆயுதம் தரித்து அவங்கள வேகமாக கூட்டிகிட்டு போய் விரைவா வேகமாக போய் அந்த தம்பியை கூட்டிகிட்டு போன ஆட்களோட போய் அவன் சண்டை போட்டு அந்த ராஜா கையிலேருந்து இவன் ஜெயிச்சு தம்பியை மீட்டு கொண்டு எல்லாத்தையும் அவனோட பொருட்கள் எல்லாத்தையும் மீட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறான் அவன் கையில். ஹல்லேலூயா. அந்த நம்ம என்ன நினைச்சோம், ஏய் நீ என்னை விட்டு போனில்ல, உனக்கு நான் எவ்வளோ விட்டு கொடுத்தேன், நீ நல்லதா தேடிட்டு போனடா, நான் இந்த வீட்டை அப்பா எடுத்துக்கிறேன் இந்த வீட்டை நீ எடுத்துக்கிறேன்னு சொன்னோம்னா நீ இதைத்தானே எடுத்த, அதுதான் உனக்கு இந்த மாதிரின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லலை பிரியமானவர்களே. விட்டு கொடுத்ததனுடைய நன்மையை அவர் பெற்றுக்கொண்டார். அது மாத்திரம் இல்லை, அந்த ராஜா வந்து சொல்கிறான், உனக்கு உன்னோட பொருளெல்லாம் நீ எடுத்துக்கோ, என்னோட நீ என்ன ஜெயிச்சையோ அதில் பொருளெல்லாம் எடுத்துக்கோப்பா, சம்பத்தெல்லாம் எடுத்துக்கோ, எனக்கு வந்து ஜனங்களை கொடுத்துருன்னு கேட்குறான். அப்போ ஆபிரகாம் சொல்கிறாரு, ஒன்னால ஒரு ராஜாவால் நான் ஐஸ்வர்யவான் நானேன்னு சொல்லாத படிக்கு கர்த்தர் என்னை பாதுகாத்துக் கொள்வாராக. ஒரு பாதரட்சையில இருக்கிற வாறு கூட எனக்கு தேவையில்லை, வேணாம், கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் போதும்னு சொல்லி எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிறார். என்ன ஒரு மனசு பிரியமானவர்களே. நம்மகிட்ட தேடி வந்ததை நம்ம திருப்பி கொடுப்போமா? தானாக தான் வந்தது, அவனாக தான் கொடுத்தான், நான் ஒன்றும் கேட்கல, இப்படித்தான் சொல்கிறோம். எனக்காக வந்தது நான் வச்சுக்கிட்டேன்னு சொல்கிறோம். ஆனால் தேவன் ஆபிரகாம் எனக்கு வேண்டான்னு சொல்லி தனக்கு வந்ததெல்லாம் கொடுக்குறான். அது மட்டும் இல்லை பிரியமானவர்களே, இது சகோதர சிநேகம், அவனுடைய அந்த அன்பு, தேவன் மேல் வைத்த அவனுடைய நல்ல குணங்கள். அது மாத்திரம் இல்லை, தேவன் அவனுக்கு சொல்றாரு, அவனை கூட்டிட்டு வரத்துல சொல்றாரு, உன் சந்ததியை நான் பெருகச் செய்வேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். அப்போ கூட்டிட்டு வந்து 75 வயசுல கூட்டிட்டு வந்து ஒன்றும் நடக்கலை. ஆனாலும் அந்த ஏற்ற வேளை வரும்போது கர்த்தருடைய அந்த சித்தத்திற்கு அவர் அதை பற்றி கவலைப்படலை. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கலையே, எனக்கு இன்னும் குழந்தை பெறலையே, எனக்கு இன்னும் வரலையேன்னு நினைக்கல. ஆனால் கீழ்ப்படிந்து கொண்டே இருக்கிறார். அப்படி அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் கழித்து கர்த்தர் கொடுத்த குழந்தையும் கர்த்தர் திருப்பி கேட்கும்போது கொடுத்து விடுகிறார். பிரியமானவர்களே, இந்த மனசு தேவனுக்கு கொடுக்கிற காரியத்துல நமக்கு இருக்குமா? நிச்சயமா இருக்காது. ஆபிரகாமை போல இருக்காது. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கு வரணுமானால் நாமும் இப்படி முற்றிலுமாய் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். பிரியமானவர்களே, இது கொடுக்கிறது மட்டும் இல்லை, தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு தேவனுக்கு கீழ்ப்படிய செய்யும். ஆம், தேவன் சொன்ன கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் உண்மையிலேயே நாம் அவர் மீது அன்பா இருந்தோம் என்றால் அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்வோம். அப்பொழுது நாம் கேட்காதபடியே ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கும் கிடைக்கும். ஆம், கத்தி எடுத்து பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வெட்ட போயிடுறாரு. அதுக்கப்புறம் பிள்ளையாண்டான் மேல உன் கை போடாத கர்த்தர் சொல்றார். என்ன ஒரு கீழ்ப்படிதல் பாருங்க. ஹல்லேலூயா. நாம் இப்படி கீழ்ப்படிவோமான்றது சந்தேகம்தான். ஆனா தேவன் அதனாலதான் சொல்லியிருக்கிறார், ஆபிரகாமின் சந்ததி. ஒரு 18 வருடம் கூனி ஆலயத்துல அவள் தொழுது கொள்ள வரும்போது அவளை பார்த்துட்டு என்ன சொல்றாரு? இவளை நான் சுகமாக்கணும், ஏன்னா இவள் ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறாளே. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு விசுவாசியாகிய நாம் அனைவரும் ஆபிரகாமினுடைய பிள்ளைகளாய், விசுவாசியினுடைய அவர் நமக்கு தந்தையாய், விசுவாசத்தின் தந்தையாய் அவரை நாம் போற்றுகிறோம். ஹல்லேலூயா. ஸோ ஆபிரகாமை போல நம் வாழ்க்கை மாறும்போது, தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, தேவன் மேல் அன்பு வைக்கும் போது, தன் சொந்த சகோதரனிடத்தில் அன்பு வைக்காதவன் காணாத தெய்வத்திட்ட தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்ற வார்த்தையின்படி அவன் அன்பு கூறினவனாய், உலகத்துல பண ஆசை இல்லாதவனாய். மெயினா அதான் பிரியமானவர்களே, பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேறாய் இருக்கிறது. அவன் பண ஆசை இல்லாதவனாய் அவன் வாழும்போது கர்த்தர் அவனை போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அது மாத்திரமில்ல, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் என்னன்னா நித்திய ஜீவனும் நமக்கு உண்டு. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமின் மடியில் லாசரு படுத்து இளைப்பாறுகிறான். அப்ப தேவனுடைய சமூகத்துல இருக்கிறாரு. நமக்கும் ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் வேணும்னா நாமும் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு தேவனுடைய சமூகத்துல இருக்கணும். பிரியமானவர்களே, இவை எல்லாவற்றுக்கும் ஆபிரகாமை போல நாம் மாறுவோமா? ஆபிரகாமின் சந்ததியாய் கருதப்படுகிற நாம் ஆபிரகாமை போல தேவனுக்கு பிரியமாய், மனிதர்களுக்கு பிரியமாய், பண ஆசை இல்லாதவர்களாய், தேவனுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் முழு அன்பு வைத்து நம் வாழ்க்கையை வாழ்வோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை நாமும் பெற்றுக்கொள்வோம். God bless you.